लेकर जाते हैं और इसके लिए मैं आप लोग को धन्यवाद करने चाहती हूँ। बहुत बहुत शुक्रिया आप दोनों के लिए, धन्यवाद।
சுக்ரியா, சுக்ரியா, அவ்வளோதான் நமக்கு தெரியும்.
How could they be so evil, making murders out of children and innocent people? We expect the bombs.
Hi அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விஃபெஸ்டின் திறமைக்கான தேடலில் மற்றொரு திறமையான மாணவியை நாங்கள் களுத்துறை மாவட்டம் தர்கா நகருக்கு தேடி வந்திருக்கின்றோம். நான் நினைக்கின்றேன் ஃபஹமா உங்களோட பேர் என்ன? Right, okay. இவங்க வந்து கொழும்புல படிக்கிறாங்க, ராயல் இன்ஸ்டிடியூட்ல இல்லையா? ரைட், அதுல நல்லா படிக்கிறாங்க. விஷயம் என்னென்னா இவக்கு வந்து மதர் டங் இந்த தமிழெல்லாம் ரொம்ப இயலாது. ஆனா மற்ற மொழியெல்லாம் பேசுவா, இங்கிலீஷ் தான் அவரோட பேசிக் லாங்குவேஜ். அடுத்ததா வந்து ஹிந்தி. நீங்க டிவியில சப்டைட்டில் பார்த்து பழகுன ஒரு புள்ளண்டா அது இவ தான். ரைட், நாங்க நேரடியா இவட திறமை என்னங்கிறத பார்ப்போம். இவ நல்லா அழகா பாடுவா. அதுலயும் கூட ரெப்போட பாடக்கூடிய ஆற்றல் உள்ளவ. சரி, முதல்ல ஒரு கசீதாவை நாங்க ரெப் மூலமா பாடி காட்டுவோமா? Okay okay, right.
آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله والبعث بعد الموت. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله. I'm exhausted. Last night I couldn't sleep, and when I did, I could hear bombs in my dreams, nightmare situation. How could they be so evil, making murders out of children and innocent people? We expect the bombs, not knowing where next, huddle in the corner of my room, trying to protect my little brother. As the building shakes like it's possessed, nothing is stronger than the will of the oppressed.
வா, எப்படி மூச்சு விடாம நாங்க பாட்டு கேட்டிருக்கிறோம். அந்த மண்ணில் வந்த காதல் என்று அப்படி பாட்டுகள்லாம் கேட்டிருக்கிறோம். ஆனா பாத்தீங்களா, ரெப்ப மூச்சு விடாம படிச்சு காட்டிட்டார். ரைட், உங்களுக்கு இந்த இங்கிலீஷ்ல மாத்திரம் தான் பாட இயலுமா? சிங்கள பாட்டும் பாடுவான்னு உங்களோட வாப்பா சொன்னாரு. சரி, வாப்பா அம்மாவை பத்தி சொல்லுங்களேன். எப்படி உங்களை கேர் பண்ற விஷயத்துல உங்களோட டேடி எப்படி இருக்கிறாரு?
So, my father, from the earliest lives of my father is the one who has been taking care of my these talent sides, and my mother also gave me a great support for this Hindi speaking task.
Right.
And not only Hindi, the songs, and without them I could have never gone to this much level. They were the one who cared me in studies and these talents and everything else in my life. So they are very caring.
He is the hero of you.
Yeah.
Right, okay. எப்பயுமே வந்து வாப்பாக்களுங்கிறது வந்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு பிடிக்கும். அதே போல் அவருக்கும் வந்து மகளை ரொம்ப பிடிக்கும். சரி, நாங்கள் நேரடியாக இருந்தாலும் இப்போ நீங்கள் பாட போகிறது அம்மாவை பற்றி, அப்படித்தானே? ரைட், சிங்களத்தில் ஒரு பாட்டு.
ලැබුණත් නෙත් යුග දහස උරුමේ. මදි මට මුළු සංසාර යුගේ ඔබව බලා ගන්නට අම්මේ, ඔබව බලා ගන්නට අම්මේ. ඉර හඳ පතුරන එළියට වැඩියෙන් ඔබ මට හරි එළියයි අම්මේ. දහසක් මෙත් මට මදි අම්මේ, ඔබව බලා ගන්නට අම්මේ.
தந்தானே நானே.
தன்னனே நானே தானி தந்தனோ தானே நானே நா ஏ தந்தானே நானே தானி தந்தனோ தானே நானே நா.
அப்படி உச்சஸ்தாயில பாடக்கூடிய டேலண்ட். இவட கன்சர்ட்ல பாடின எல்லா வீடியோஸையும் அவங்களோட வாப்பா என்கிட்ட காட்டினாரு. அதுக்கு பிறகு தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியில இவ சேர்த்துக்கொள்ளணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். ரைட், இவ வந்து அந்த சப்டைட்டில் பார்த்து ஹிந்தி பேசினவ இல்லையா, கட்டாயம் நாங்கள் ஹிந்தியில் அவ என்ன பேசுகிறா அப்படின்றத கேட்டு பார்க்கணும் இல்லையா? இல்லாட்டி நாங்கள் அதுக்கு சரியான ஆதாரம் கொடுக்காம போயிடுவோம் இல்லையா? பேசி காட்டுவீங்களா?
ஓகே, உங்களுக்கு thanks பண்ண.
ஓ, ஆனால் எங்களுக்கு தெரியாது, thanks பண்ணுங்க. ரைட்.
तो मैं थोड़े वर्ड्स हिंदी में भी बोलना चाहती हूँ कि आज आप लोग ने बहुत बड़ा रिस्क लेकर मुझे यहाँ तक पहुँचाने के लिए आप लोग ने बहुत ज़्यादा एफर्ट ट्राई किया था और आज मेरी पास आकर मेरी ही हुनरबाज़ों को आप लोग मेरी पूरी दुनिया के सामने हाथ रख के बता रही हूँ कि देखो, ऐसी भी एक लड़की है जो इस हुनर को बहुत बड़े इरादे से लेकर जाते हैं और इसके लिए मैं आप लोग को धन्यवाद करने चाहती हूँ। बहुत बहुत शुक्रिया आप दोनों के लिए, धन्यवाद।
ஆ, சுக்ரியா சுக்ரியா, அவ்வளோதான் நமக்கு தெரியும். பார்த்தீங்களா, சும்மா தண்ணி மாதிரி கட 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 கடன்னு பேசிட்டு போறா. அவக்கு இங்கிலீஷ் மாத்திரம் இல்லை, இந்த ஹிந்தி, அதோட சிங்களம், இப்படி லிங்குஸ்டிக்கலி இவ எல்லாம், நான் நினைக்கிறேன் 3 லாங்குவேஜஸ் 4 லாங்குவேஜஸ் ஏழும் இல்லை யா. அப்போ அவக்கு தமிழும் மேலும், இங்கிலீஷும் மேலும், ஹிந்தியும் மேலும், சிங்களமும் மேலும். ஸோ அப்படியான வெல் டேலண்டட் கேர்ள். நம்மட பேர் என்ன?
ஃபஹ்மா.
ஃபஹ்மாக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக இவங்களுக்கு வந்து ஹிந்தியில பாடவும் மேலும் இல்லையா? சரி, அந்த பாட்டையும் கேட்டு பார்ப்போமா?
मैं जान ये वार दूं, हर जीत भी हार दूं, कीमत हो कोई तुझे बेइंतहा प्यार दूं, सारी हदें मेरी अब मैंने तोड़ दी, देकर मुझे पता आवारगी बन गई। ओ।
ரைட். இப்படி ஹை பிச் மாத்திரம் இல்லை, லோ பிச், அதே போல் ஹம்மிங், இப்படி எல்லா திறமைகளையும் கொண்ட ஒரு புள்ள. அதுவும் இல்லாமல் ரெப்பில் பாடுனதை நீங்கள் பார்த்தீங்க இல்லையா? ஸோ அந்த ரெப்புங்கிறது வந்து சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. நான் இந்த பிள்ளையில பிடிச்சதே வந்து அந்த ரேப்பிங் தான். அதை நல்ல முறையில் எங்களுக்கு பாடி காட்டினாங்க. எனவே அவங்களோட எதிர்காலம் இன்னும் இன்னும் இந்த கலை திறமைகள் வளர்ந்து எங்களுடைய சமூகத்திலே நல்ல ஒரு கலைவாணியாக நீங்கள் முன்னேற வேண்டும் என்று ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்டாக நீங்கள் வரணும். அதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். எங்களுடைய வி ஃபெஸ்ட்டும் இந்த வேளையிலே அந்த வாழ்த்துக்களை இணைந்து வழங்குகின்றது. எதிர்காலத்திலே உங்களுடைய திறமைகள் மென்மேலும் வளர்வதற்கு நாங்களும் சப்போர்ட்டிவாக இருப்போம். உங்களோட பெற்றோர்கள் எப்படியோ அதே போல் அரவணைப்பை நாங்களும் தருவோம் என்று கூறி நீங்களும் கூட இந்த நிகழ்ச்சியில் இணைந்து கொள்ள முடியும். இவரை போன்று உங்களுக்கும் வாய்ப்பு வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அப்போ எல்லாருக்கும் சலாம் சொல்லுவோமா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.